இந்த கேள்விக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் தவறான பதில் சொல்லுவாங்க. நீங்க சரியா சொல்லுவீங்களா? இன்று விடுதலை பயணத்தில் அதிகாரம் ஆறு பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல்க கேள்வி, மோசேயின் காலத்தில் கடவுள் தம்மை ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு எந்த பெயரால் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னார்? சரியான பதில் ஆண்டவர் என்ற பெயரால். இரண்டாவது கேள்வி, ஆரோன் தனது மனைவியாக எலிசபாவை எடுத்துக்கொண்டார். எலிசபா யார் மகளும் யார் சகோதரியும்? சரியான பதில் அம்மினதாபின் மகளும் நகசோனின் சகோதரியும். மூன்றாவது கேள்வி, மோசே யாருடைய சகோதரர்? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க.